Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழியாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. சிம்பிளான சமையல் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் வரணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம், சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க. இதில் எந்த விதமான ஆர்டிஃபிஷியல் கலர்ஸுமே பயன்படுத்தாமல் ரொம்ப ஈஸியான மெத்தடில் செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட்டு தான் இந்த ஸ்வீட்டு. பிள்ளைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இதை ஸ்வீட்டாகவும் சாப்பிட்லாம், சப்பாத்தி, பூரி, தோசைக்கு சைட் டிஷ்ஷாக தொட்டுக்கிட்டும் சாப்பிட்லாம். ப்ரெட் மேலே தடவி இல்லை பன் மேலே தடவி நீங்கள் ஜாம் போல் கூட யூஸ் பண்ணலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த ஸ்வீட்டை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ஸ்வீட் செய்ய ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இது போல் ஒரு ட்ரேயில் நெய் தடவிட்டு நம்ம கிட்ட இருக்க ட்ரைநட்ஸ் எல்லாத்தையும் இது போல் இதில் தூவி எடுத்து ரெடி பண்ணி வச்சுருங்க. நான் இன்றைக்கி வெள்ளரி விதையும் பாதாமும் சேர்க்கிறேன். உங்ககிட்ட வேறு என்ன ட்ரைநட்ஸ் இருக்கோ அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். இதே போல் ட்ரே தான் பயன்படுத்தணும் அப்படிங்கிறது கிடையாது. நம்ம வீட்டில் தட்டுலாம் வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த தட்டில் கூட நீங்கள் இதை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஆனால் ஸ்வீட் செய்ய ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரெடி பண்ண உடனேயே சூட்டோடு எடுத்து நம்ம இதில் ஊற்றி ஸ்லைசஸாக பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம விருப்பப்பட்ட ஸ்லைசஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா அப்படியே சாப்பிட்ற மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இது சர்க்கரை வள்ளிக்கிழங்கு. சர்க்கரை வள்ளிக்கிழங்கு கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோலெல்லாம் சீவி எடுத்துட்டு இது போல் துண்டுகளாக கட் பண்ணி தண்ணியில் சேர்த்து நல்லா வாஷ் பண்ணி வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அதில் இருக்க அந்த மாவு சத்து எல்லாமே நமக்கு கரைஞ்சி வந்துடும். அது போல் நல்லா வாஷ் பண்ணி வடிகட்டின இந்த சக்கரவள்ளி கிழங்கை நம்ம கிரேட்டரை யூஸ் பண்ணி துருவி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ஃபுட் ப்ராசஸரில் சேர்த்து துருவ போகிறேன். அதனால் துண்டு துண்டாக கட் பண்ணி வச்சு இது போல் நான் துருவி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் கையில் தான் நம்ம சீவ போகிறோம், ஹேண்ட் கிரேட்டர் தான் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கிழங்க துண்டு துண்டாக கட் பண்ண தேவையில்லை. முழுசாகவே தோலெல்லாம் எடுத்துட்டு முழுசாக வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இது போல் துருவி எடுத்துக்கோங்க. இது போல் துருவிட்டு செய்யும் பொழுது சீக்கிரமாகவே நமக்கு வெந்துடும். துருவல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடி கனமான ஒரு கடாய் ஸ்டவ்வில் வச்சுட்டு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிக்கலாம். அதில் இரநூறு எம்எல் அளவுள்ள தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி அரை கிலோ அளவுள்ள கிழங்க துருவி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு இரநூறு எம்எல் அளவுள்ள தண்ணி கரெக்டாக இருக்கும். தண்ணி கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துட்டா கூட தவறு இல்லை. இந்த சக்கரவள்ளி கிழங்கு நல்லா சாஃப்டாக நமக்கு வேகணும். அதனால தான் அதுக்கு ஏற்ற மாதிரி தண்ணியை நீங்கள் கூடுதலாகவோ இல்லை குறைவாகவோ சேர்த்துக்கோங்க.
அதில் சேர்த்த உடனேயே எந்த அளவு சாஃப்டாக இது வெந்து வருது பாருங்கள். தண்ணி நல்லா கொதிச்சுட்டு இருக்கும் போது சேருங்க, சீக்கிரமாகவே வெந்துடும். அதே போல் சக்கரவள்ளி கிழங்கு ரொம்ப சீக்கிரமாகவே வெந்துடும். சில கிழங்கு நல்ல இனிப்பு சுவை அதிகமாக இருக்கும், சில கிழங்கு இனிப்பு சுவை குறைவாக இருக்கும். அதுக்கு நீங்கள் சக்கரவள்ளி கிழங்கை க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு துண்டு கட் பண்ணி சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இனிப்பு சுவை தெரியும். அதை வச்சு பேலன்ஸ் பண்ணி நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ கலர் மாறிக்கிட்டே வந்து இந்த போல் கிழங்கு நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த சமயம் வரைக்கும் நல்லா வேக வச்சுக்கோங்க. நீங்கள் தட்டு போட்டு மூடி வேக வைக்கிற மாதிரி இருந்தாலும் வேக வச்சுக்கலாம். இந்த சமயத்தில் ஒரு மூணு சிட்டிகை அளவுள்ள குங்குமப்பூ இதில் சேர்க்கிறேன். வாசனைக்காக ஏலக்காய் ஒரு நாலு இடித்து சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக தண்ணி அந்த குங்குமப்பூ மேலே விட்டுக்கலாம். நீங்கள் குங்குமப்பூவை தனியாக சுடுதண்ணியில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் சேர்க்குற மாதிரி இருந்தால் கூட சேர்க்கலாம், அதில் எந்த தவறுமே இல்லை. இது போல் சேர்த்துட்டு ஒரு குறைவான தீயில வச்சு கொஞ்ச நேரம் இதை நம்ம அப்படியே வேக விடலாம். உங்ககிட்ட ஏலக்காய் தூள் இருந்ததுன்னா கூட நீங்கள் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம கலந்து விடலாம். குறைவான தீயில வச்சு எப்பொழுதுமே கலந்து விடுங்க, அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். நம்ம கலருக்காக இந்த ரெசிபிக்கு வேறு எந்த வித கெமிக்கல் கலர்ஸுமே ஆட் பண்ண போகிறது கிடையாது. குங்குமப்பூ மட்டும்தான் இதுக்கு கலர் தர போகுது. சக்கரவள்ளி கிழங்கும் வெந்த உடனேயே இது போல் ஒரு லைட் எல்லோ கலரில் வந்துடும். அதனால நீங்கள் அதிகமாக கலர் சேர்க்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நம்மக்கிட்ட குங்குமப்பூ இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம அதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் எப்போ சேர்க்கணுங்கிறது நான் சொல்கிறேன். இப்போ இதில் நெய் சேர்த்துருக்கேன். ஐம்பது கிராம் அளவுள்ள நெய் இருக்கும் சேர்த்துருக்கேன். நான் முழுக்க முழுக்க இந்த ஸ்வீட்டை இன்றைக்கி நெய்யில் மட்டுமே செய்ய போகிறேன். நீங்கள் நெய் நிறைய சேர்க்க விருப்பப்படலை அப்படின்னா நெய்யும் எண்ணெயும் பாதி அளவு கரெக்டாக சமமாக எடுத்து சேர்த்துக்கலாம். இப்போ காமிச்சது கார்ன்ஃப்ளவர். ரெண்டு டீஸ்பூன் அளவுள்ள கார்ன்ஃப்ளவர். இந்த கார்ன்ஃப்ளவரை தண்ணியில் கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் சேர்க்காமலும் செய்யலாம். கார்ன்ஃப்ளவர் சேர்க்காம செய்யும் பொழுது இது அப்படியே நம்ம ஸ்பூனில் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். கேக் போல் நம்ம கட் பண்ணி அல்வாவை ரெடி பண்ணணும் அப்படின்னா அதுக்கு கண்டிப்பாக கார்ன்ஃப்ளவர் சேர்த்தாகணும். தண்ணியில் கரைச்சி வச்சுருக்க அந்த கார்ன்ஃப்ளவரை இதில் நான் சேர்த்து கலந்து விடுறேன். உங்ககிட்ட குங்குமப்பூ இல்லைன்னா கலருக்கு நீங்கள் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலான்னு சொன்னேன் இல்லைங்களா? அந்த மஞ்சள் தூளை கொஞ்சமாக நெய் விட்டு நெய் சூடேறின பிறகு அதில் ரெண்டு சிட்டிகை அளவுள்ள மஞ்சள் தூள் சேர்த்துட்டு அந்த கலரை எடுத்து இதில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த கிழங்க நம்ம நெய்யில் வதக்கலை, முதல்ல தண்ணியில் தான் வேக வச்சோம். அதனால் மஞ்சள் பொடி டைரெக்டாக நீங்கள் சேர்க்குறத விட சூடான நெய்யில் சேர்த்துட்டு இதில் கலந்திங்கன்னா அந்த கலர் நல்லா பிரைட்டாக எடுத்து கொடுக்கும்.
இந்த அரை கிலோ அளவுள்ள சர்க்கரை வள்ளி கிழங்குக்கு நூற்றி ஐம்பது கிராம் அளவுள்ள நெய் தேவைப்படும். நடுவில் நடுவில் நெய் சேர்த்து நல்லா கலந்து கலந்து விட்டுடலாம். இப்போ சர்க்கரை சேர்த்துக்கலாம். அரை கிலோ அளவுள்ள சர்க்கரை வள்ளி கிழங்குக்கு நான் இன்னைக்கு முந்நூறு கிராம் அளவுள்ள சர்க்கரை சேர்க்கிறேன். முந்நூறு கிராம்லேருந்து நானூறு கிராம் வரைக்கும் தேவைப்படும். நீங்கள் எப்படி அளவு கண்டுபிடிக்கலான்னு பார்த்தீங்கன்னா, சர்க்கரைவள்ளி கிழங்கு நல்லா இனிப்பாக இருந்ததுன்னா சர்க்கரையோட அளவை குறைச்சிக்கோங்க. சில கிழங்கு இனிப்பு குறைவாக இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி சர்க்கரையோட அளவை கூடுதலாக சேர்த்துக்கோங்க. சர்க்கரை சேர்த்த உடனேயே இதில் எப்படி கலர் மாறி வருது பாருங்கள். அப்படியே தக தகன்னு க்ளாஸியாக ஒரு ஸ்ட்ரக்சர் நமக்கு அப்படியே சேஞ்ச் ஆகி வருது. இது போல் தான் இருக்கும். அதே போல் சர்க்கரை சேர்த்த உடனேயே இலகலாக இருக்கும். இதில் நீங்கள் கார்ன்ஃப்ளவர் சேர்க்காத செய்யும் பொழுது ப்ரெட் மேலே தடவி சாப்பிட்ற ஜாம் போல் கூட இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சப்பாத்திக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கார்ன்ஃப்ளவர் சேர்க்கும் பொழுது halwa வை நம்ம பீசஸாக கட் பண்ணுவோம் இல்லைங்களா, அது போல் கட் பண்ணி எடுத்து சாப்பிட்றதுக்கு கொடுக்கலாம். ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ஹெல்த்தியான சக்கரவள்ளி கிழங்கு halwa தான் இது. அதே போல் நூற்றி ஐம்பது கிராம் அளவுள்ள நெய்க்கு நீங்கள் எழுபத்தஞ்சு கிராம் நெய், எழுபத்தஞ்சு கிராம் எண்ணெய் கூட சேர்த்து செஞ்சுக்கலாம். எண்ணெய் சேர்க்குற மாதிரி இருந்ததுன்னா வாசனை இல்லாத எண்ணெய் சேர்க்கணும். கடலெண்ணெய்லாம் செக்கில் ஆட்டின எண்ணெய் வாங்கினீங்கன்னா அதில் அந்த கடலெண்ணெயோட அந்த ஸ்மெல் இருக்கும். அது சேர்த்து செஞ்சிங்கன்னா நமக்கு அந்த ஸ்மெல் சாப்பிடும் பொழுது பிடிக்காது, திகட்டுற மாதிரி இருக்கும். அதனால ஸ்மெல் இல்லாத எண்ணெயை சேர்த்துக்கோங்க. இது போல் ஸ்வீட்ஸ் எல்லாம் செய்யும் பொழுது நெய்யோட தேங்காய் எண்ணெய் சேர்த்து செஞ்சிங்கன்னா அதனோட மணம் ரொம்பவே நல்லாயிருக்கும். நெய்க்கு ஒரு சமமான மணத்தை தேங்காய் எண்ணெய் தரும். தேங்காய் எண்ணெயில் சேர்த்து செய்யும் பொழுது ரொம்பவே நல்லாயிருக்குங்க. ஆறு நாளும் கட்டியாகாமல் நெய்யெலாம் உறைஞ்சி போய் நிற்கும் இல்லைங்களா, அது போல் இல்லாமல் உங்களுக்கு சூப்பராக கிடைக்கும். இது போல் ஓரமெல்லாம் சர்க்கரை பூத்து வர வரைக்கும் கரெக்டாக நம்ம கலந்து கலந்து விட்டுட்டு இதை எடுத்து கப்பில் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நல்லா நம்ம ட்ரே ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த ட்ரேயில் ஊற்றி ஆறின பிறகு பீசஸாக கட் பண்ணிக்கலாம். பாகு முறிய விட்டுட்டிங்கன்னா இது நல்லா அப்படியே ரொம்ப ஸ்ட்ராங்காகிடும். அதாவது பர்ஃபிலாம் நம்ம சாப்பிடுவோம் இல்லைங்களா, அது போல் ஒரு பதத்துக்கு வந்துடும். அதை அவாய்ட் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சர்க்கரை பூத்து வந்தது பார்த்தீங்களா, அந்த சமயத்தில் ஒரு மூணு சொட்டு எலுமிச்சை பழசாறு சேர்த்துக்கோங்க. இப்போ இது சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை எடுத்து நான் பவுலில் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். இது போல் ஒரு கன்சிஸ்டன்சியில் நீங்கள் செஞ்சு எடுத்து ஆற வைக்கும் பொழுது ஆறின பிறகு கட்டியாகி கரெக்டாக வந்துருங்க. இப்போ இதை நீங்கள் பவுல்லையும் வச்சுக்கலாம், நம்ம ரெடி பண்ண ட்ரேலையும் நம்ம சேர்த்துக்கலாம். அதுவும் நான் காமிக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சோம் பார்த்தீங்களா ட்ரே, அந்த ட்ரேல எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இது போல் ஃப்ளாட்டாக ஒரு கரண்டி வச்சு நல்லா அழுத்தி விட்டுடுங்க. சூட்டோடையே சேர்த்துடணும். இது நல்லா ஆறணும். ஆறின பிறகு இந்த ட்ரேவை லைட்டாக நம்ம கவிழ்த்து தட்டும் பொழுது அப்படியே நமக்கு பீசஸாக கரெக்டாக வந்துடும். இது போல் ஒரு பெரிய பீஸாக நமக்கு வரும். அதற்கு பிறகு இதில் தேவையான ஷேப்பில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் சதுரமாகவோ இல்லை செவ்வகமாகவோ இல்லை டைமண்ட் போலவோ நீங்கள் கட் பண்ணி எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம். இந்த மெத்தடை நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள்.
இந்த சக்கரவள்ளி கிழங்கு halwa ரெசிப்பியை இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க. டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.